ஏதோ கொடுத்து வச்சுட்டார் போல் இருக்கு. இன்னைக்கு திடீர்னு ஃபோன் ஃபோன் ஆன் ஆயிடுச்சு, அதான் வந்தேன். அப்படி அப்படியா? சரி சரி, நான் அது ஏதாவது ப்ராப்ளமாக இருந்திருக்கலாம். நாங்கள் மதுரை மேடம். அப்படியா? சூப்பர் முத்துப்பாண்டி ப்ரோ. சிவம் சதா சிவம் ப்ரோ வாங்க. அருமை தங்கச்சி அன்பான இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? எந்த ஊரு? ஊர் பேர் என்ன? லைக் வேணுமா? அது உங்க விருப்பம். லைக் போடுறது போடாதது உங்க விருப்பம். இரவு வணக்கம் சிவம் ப்ரோ. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம் ப்ரோ. நான் Chennai bro. Esakki Selvam bro hi hi bro. Kumar bro வணக்கம். சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க மாமா. குமார் சகோதரரே வாங்க. இனிய இரவு வணக்கம்னு சொல்கிறாங்க முருகன் அண்ணா. திருச்சி தேன்மொழி வணக்கம் வணக்கம். வாங்க தேன்மொழி வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சேகர் ப்ரோ வணக்கம். முருகன் சகோதரரே வாங்க வணக்கம்னு சொல்கிறாங்க குமாரா. சென்னையில் மழை பெய்கிறதா? ஆமாம் ஆமாம் மஸ்தான் ப்ரோ, நல்ல மழை பெஞ்சிட்டு தான் இருக்கு. குமார் அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? என்னுடைய பதிவு இருபத்தாறாவது பதிவு கீதாம்மா. அப்படியா? Okay okay, thank you Sabji bro, thank you so much. தண்ணிலாம் வரும் மஸ்தான் ப்ரோ. நாங்கள் இருக்கிற ஏரியா சேஃப்டின்னு சொல்ல முடியாது. மழை விடாமல் ஒரு வாரத்துக்கு புயல் மழைன்னா எல்லா ஏரியும் நிறைஞ்சா தண்ணி வந்துடும். டவுனான ஏரியா தான், சேஃப்டியான ஏரியாலாம் கிடையாது. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து தானே வந்தாகணும். ஃபோன் கடையில் ஒரு பையன் காமிச்சிட்டு வந்தான். பேட்டரி, ஓ பேட்டரி இப்போ போயிருச்சுன்னு சொல்கிறாங்களா? காலையில் சார்ஜ் போட்டால் இரவு ஏழு மணி வரை ஃபுல்லாக இருக்கா? ஓகே, பேட்ரி போயிடுச்சுன்னு சொல்கிறாங்களாண்ணா? இந்த பேட்ரி மாற்ற முடிஞ்சால் மாற்றிடுங்க. ஆசிஃபாவா அக்கா சப்ஸ்கிரைப். இது பாருங்க, யாரோ ஒரு ஃபேக் ஐடி.
அக்கா சப்ஸ்கிரைப்காக மொட்டை போடுங்களா? பாருங்க, மொட்டை போடுங்க அக்கா.
ம்.
அக்கா செல்லம் ப்ளீஸ் மாமா.
ம்.
யாரோ ஒரு ஃபேக் ஐடி. அக்கா நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? மஸ்தான் ப்ரோ இல்லை ப்ரோ, நான் ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரோ. சாப்ஜி சகோதரரே, நீங்கள் இப்போது தான் ஆமாம் லைக் போட்டு உள்ளீர்கள், ஏன் காலதாமதமாக காலதாமதமாக ஏற்பட்டதுங்கிறாங்க. ஆமாம், ஏன் காலதாமதம் ஏற்பட்டது? ஆமாம், எதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? அவங்க எப்போவுமே கடைசியில் தான் லைக் போட்டு போவாங்க. சாப்ஜி ப்ரோ வந்து கிளம்பும்போது தான் லைக் போட்டு போவாங்க. நெட் யூஸ் பண்ணவே இல்லை, இரண்டு நாளாக வேஸ்ட்டாக போகுது. அப்படியா குமார் அண்ணா? சரி சரிண்ணா. நான் கூட உங்களுக்கு நெட்டு தீர்ந்து போச்சு போல் இருக்கு, அதனால் வர்றதில்லையோன்னு நினச்சேன். முகேஷ் ப்ரோ வாங்க. அக்கா நீங்கள் நன்றாக உள்ளீர்களா? நல்லா இருக்கேன் முகேஷ் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? முருகன் அண்ணா நான் எப்பொழுதும் போட்டு விடுவேன் என்று. ஆமாம், கொஞ்சம் தாமதமாகி விட்டது அண்ணான்னு சொல்கிறாங்க. ஆமாம், இன்று கொஞ்சம் தாமதமாகி விட்டதான். தமிழ் மொழியிலே கலக்குறீங்களே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி. இன்று வந்தவுடன் லைக்கு போட்டேன், நோட்டிஃபிகேஷன் போகும் அப்பதான். ஆமாம், புதுசாக ஆள் வருவாங்க. ஆமாம், வந்த உடனே லைக் போட்டால் தான் நோட்டிஃபிகேஷன் போகும், புதுசாக ஆள் வருவாங்கன்னு குமாரண்ணா சொல்கிறாங்க. குமாரண்ணா சொல்லி தான் எனக்கே தெரியுது. சாப்ஜி சகோதரரே பரவாயில்லைன்னு சொல்கிறாங்க முருகண்ணா.